Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்.
Amen.
இந்த ஜெபத்தின் நாட்களிலும் நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம ஜெபிக்க போகிற ஜெப குறிப்பு பார்த்தீங்களா, பெண்களுக்கு இருக்கிற பலவீனங்கள் நீங்கும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த நேரத்துல அநேக நேரத்துல பார்த்தீங்களா பெண்களுக்கு நிறைய வீக்னஸஸ் இருக்கு. அதற்காகலாம் நம்ம சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தரிடத்துலேருந்து நம்ம பலத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம் இந்த நேரத்துல. ஏன்னா கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, என் பலவீனத்துல அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறது. என் கிருபை உனக்கு போதும் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த நேரத்துல ஆண்டவர் அவருடைய பலத்தினால பெண்களை ஒவ்வொருத்தரையும் நிரப்பணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது நம்மளுடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். நம்ம என்னவோ சும்மா நம்ம ஒன்றும் பேசிட்டு புலம்பிட்டெல்லாம் இல்லை. நம்ம எதெல்லாம் ஜெபத்துல கேட்கிறோம் கேட்கிறோமோ அதுவும் இரண்டு பேர் அவருடைய நாமத்தினால கேட்கும் பொழுது நிச்சயமாக பரலோகத்தில் இருக்கிற தேவன் நம்மளுடைய சத்தத்தை கேட்டு பதிலை அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கும் நாங்கள் எல்லோரும் பெண்களாய் சேர்ந்து, நீங்களும் இது ஆன்லைன்ல கேட்டுட்டு இருக்கிறவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒருமனப்பட்டு நம்ம என்ன பண்ண போறோம், ஜெபிக்க போகிறோம். பெண்களுடைய வீக்னஸ், பலவீனங்கள் போகும்படியாக, நீங்கும்படியாக ஒவ்வொரு பலவீனங்களையும் சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, நாங்க ஒருமனப்படுகிறோம் அப்பா, ஒருமனப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே ஒருமனப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே அப்பா, ஆண்டவரே, இப்பொழுது நாங்க ஒருமனப்பட்டு இந்த ஜெப குறிப்புக்காக நாங்க வருகிறோம் அப்பா.
அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வருகிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே இயேசுவே அப்பா, எங்களை சிருஷ்டி கர்த்தர் அப்பா, நீங்க எங்களை சிருஷ்டித்தவர் ராஜா நீங்க அப்பா, எங்களை உருவாக்கினவர் நீங்க அப்பா, எங்களை உண்டாக்கினவர் நீங்க ராஜா.
ஹல்லேலூயா. இயேசப்பா ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென் ராஜா.
இயேசுவே, இப்பொழுது நாங்கள் உம்மிடத்தில் நாங்கள் வருகிறோம் ராஜா.
இயேசப்பா இப்பொழுது ஆமென் ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, பெண்களுக்கு இருக்கிற எல்லா பலவீனங்களை குறித்து அப்பா இயேசுவே அப்பா, நாங்கள் இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் இந்த ஜெப குறிப்புக்காக நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் அப்பா.
எல்லா பலவீன ஹல்லேலூயா இயேசுவின் நாமத்தினால ரீபா ஆமென் ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, எங்களுடைய பலவீனத்துல உம்முடைய பலன் பூரணமாய் விளங்கட்டும் அப்பா, பூரணமாய் விளங்கட்டும் அப்பா, பூரணமாய் விளங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால் அப்பா.
இயேசப்பா ஸ்தோத்திரம். பூரணமாய் விளங்கட்டும். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் அப்பா ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே.
இயேசுவின் நாமத்தினால் உங்க பலன் எங்களுக்கு இறங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இறங்கட்டும் அப்பா.
ஆமென். ஹல்லேலூயா.
இயேசுவே இயேசுவே, பால சிங்கத்திற்கு ஒத்த பலன் எங்களுக்கு இறங்குவதாக கர்த்தாவே.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
எங்களுடைய அப்பா எலும்புகளை எல்லாம் நிலமுள்ளதாய் மாற்றுங்கப்பா, நிலமுள்ளதாய் மாற்றுங்கப்பா இயேசுவே.
ஆமென். ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
முக்கியமா இந்த அப்பா, இந்த அப்பா ஃபார்ட்டிஸ் அப்பா, அந்த ஃபார்ட்டிஸ்க்கு மேல இருக்கிற பெண்களுக்கு இருக்கிற ஆண்டவரே குறைபாடுகளுக்காக நாங்க இப்ப ஜெபிக்கிறோம்ப்பா.
இயேசுவின் நாமத்தினால் இயேசுவின் நாமத்தினால் ஹல்லேலூயா.
நாங்க ஒருமனப்படுகிறோம் அப்பா.
ஆமென்.
ஆண்டவரே இயேசுவே, எத்தனை ஆண்டவரே மெனோபாஸ்ல கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே இயேசுவே அப்பா.
இயேசப்பா ஹல்லேலூயா.
மூட் ஸ்விங்ஸ் இருக்குதப்பா ஆண்டவரே இயேசுவே அப்பா, ஆண்டவரே இயேசப்பா, அவர்களுக்கு அப்பா எலும்புகள் எல்லாம் ஆண்டவரே வலியும் ஆண்டவரே வீக்கம் கண்டு இருக்குதப்பா. இப்பொழுது நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஒவ்வொரு எலும்புகளையும் பலனுள்ளதாய் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. ஆண்டவரே குறைபாடுகள் எல்லாம் ஆண்டவரே இப்பொழுது நீக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே கால்சியம் குறைபாடு அப்பா இயேசுவே அப்பா, ஆண்டவரே அயன் குறைபாடுகள் ஆண்டவரே ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்றாங்களே அப்பா, என்னென்னவோ சொல்றாங்களே அப்பா. ஆண்டவரே இப்பொழுது அவை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தை நாங்கள் வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே எங்களை பலனுள்ளவர்களாய் மாற்றுங்க அப்பா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது அப்பா. அவர்கள் ஓடினாலும் ஆண்டவரே இளைப்படைய மாட்டார்கள் என்று சொல்லியிருக்குது அப்பா. நடந்தாலும் சோர்வடையார்கள் என்று சொல்லியிருக்கிறது அப்பா. இப்பொழுது உமக்கு காத்திருந்து நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. உங்களுடைய சமூகத்தில் காத்திருந்து கேட்கிறோப்பா. ஆண்டவரே இப்பொழுது எங்களை பலமுள்ளவர்களாய் மாற்றுங்க. எல்லா சிக்னஸையும் ஆண்டவரே அப்பா டிசீஸையும் இயேசுவின் நாமத்துல நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறப்பா.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஆண்டவரே நீர் பூமியில இருக்கும் பொழுது சகல வியாதிகளையும் நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கி நீரே அப்பா.
Amen, hallelujah.
ஆண்டவரே உமக்கு கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா.
ஒன்றுமில்லை ராஜா.
உம்முடைய கரத்தை வைங்கப்பா.
ஹalleluya, ஹalleluya.
இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒரு ஒரு பெண்களின் சரீரத்துல உங்க கரத்தை வைங்கப்பா.
ஆமென்,
அப்பா உங்க ஆணிப்பா இந்த கரத்தை வைங்கப்பா.
ஆமென்.
ஆண்டவரே நீங்க தொட்டது எல்லாம் சுகமாகிறது அப்பா.
ஹalleluya, ஹalleluya.
வேத வசனம் சொல்லுது, கர்த்தரை தொட்டவர்களும் சுகமாகினார்கள், கர்த்தர் தொட்டவரும் சுகமாகினார்களே அப்பா.
ஆமென். ஹalleluya, ஆமென். சுகமாகுது இயேசுவின் நாமத்தில்.
இப்பொழுது உங்க கர்த்தாவே அப்போ உங்களுடைய கரம் எங்க மேல தொடப்படட்டப்பா.
ஹalleluya. தொடும்படியாய் ஜெபிக்கிறோம்.
Let the healing touch be அப்பா.
ஹalleluya. ஆமென், ஆமென்.
ஆண்டவரே இப்பொழுது உணரப்படட்டப்பா.
ஹalleluya.
ஹீலிங் டச் வரட்டப்பா, ஹீலிங் டச் வரட்டும்.
கபரபோ ஷபபா உரிபி கபரபோ ஷபரிபி கபரபா உரி கபரபோ ஷபரிபி கபபா உரி கபரபோ ஷபரக்கபோ ஷபபா உரிபி கபரபோ ஷகபலபோ கபரிபி கபரபோ உரி அந்தரிபி கபரபோ ஷபரிபி கபரபா உரிபல துரக்கபோ ஷபரிபி கபரபா உரிபி கபரபோ ஷபபா உரிபலக்கபோ ஷபரிபி கபலபோ கப உரி கபலபோ ஷபபா உரிபி கபரபோ ஷபபா உரி கபல.
உங்க வஸ்திரத்தின் ஓரத்தை ஆண்டவரே தொட்டாலே அப்பா அற்புதம் உண்டப்பா. இப்பொழுது ஆண்டவரே சுகம் கடந்து வரட்டப்பா, வரட்டப்பா. ஆண்டவரே அதிக ரத்தப்போக்கு ப்ளீடிங்ல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு ஸ்திரீகளையும் இந்த நேரத்துல நாங்க நினைக்கிறோப்பா. ஒவ்வொரு சரீரங்களையும் பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே ஹீமோகுளோபின் லெவல் அப்பா இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா, இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா. ஆண்டவரே அவர்களை புரோட்டீன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா, கால்சியம் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா, அயனை இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா. ஆண்டவரே பிளட் பிளேட்லெட்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா.
ஆமென் ஆண்டவர் அப்பா இயேசுவின் நாமத்தில்.
ஆர்பிசி அவர்களுக்கு குறைந்து போக கூடாது, வை டபிள்யூபிசி குறைந்து போக கூடாதப்பா, பிளேட்லெட்ஸ் குறைந்து போக கூடாதப்பா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் அப்பா வேதனைப்படுகிற ஒவ்வொரு ஸ்திரீகளை இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆண்டவர் சுகமளிக்கிற கரம் இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
இந்த ஜுரம் காய்ச்சல் நிமித்தமாக வேதனை பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஸ்திரீகள் மேலேயும் உம்முடைய பலத்த கரம் இறங்கட்டப்பா, சுகமளிக்கிற கரம் இறங்கட்டப்பா, இறங்கட்டும் அப்பா, இறங்கட்டும் அப்பா. எலும்பு பகுதியில உங்க வல்லமை இறங்கட்டும் அப்பா, இடுப்பு பகுதியில உங்க வல்லமை இறங்கட்டும் அப்பா.
ஊரி கபல கபு ஷபரிபி கபாபா உரி அந்தரிபி கபலபு ஷபரிபி கபாபா உரக்கபு ஷபரிபி கபரபு கபாபா.
ஆண்டவரே எல்லாவற்றையும் பலமுள்ளதாய் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா, மாற்றுங்க கர்த்தாவே.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில்.
ஹalleluya. இப்பொழுது வல்லமை வந்து கொண்டு இருப்பதற்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே இயேசுவே, உலகத்தில் காணப்படுகிறப்பா ஆண்டவரே எல்லா கேன்சர் ஆவிகளை நாங்க அப்பா நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறப்பா.
இயேசுவின் நாமத்தில். ஹalleluya. எல்லா விதமான கேன்சர் ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் அப்பா உடைக்கிறோம், உடைக்கிறோம்
ஆண்டவரே பெண்களுக்கு வருகிற ஆண்டவரே, எல்லா கேன்சர் ஆவிகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் நீக்கி போடுவதாக, நீங்கி போவதாக நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறப்பா. எல்லா கர்த்தாவே யூட்ரஸ் கேன்சரை இயேசுவின் நாமத்தினால் சபிக்கிறப்பா. ஆண்டவரே பிரெயின் டியூமர்ஸ் சபிக்கிறோம் ராஜா. இயேசுவே கர்த்தாவே அப்பா, ஒவ்வொரு பெண்களும் கடந்து போகிற டிப்ரெஷன் ஸ்பிரிட் இதன் நிமித்தமாக வருகிற எல்லா டிப்ரெஷன் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் கடிந்து போடுகிறோம் ராஜா. தனிமையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே, நோய் நிமித்தமாக வியாதி நிமித்தமாக ஒரு பயத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்க விடுதலை ஆக்குறோம் ராஜா. உம்முடைய ஆண்டவரே பலன் இறங்கி ஒவ்வொரு விடுதலை ஆக்கினதுக்காய் நன்றி செலுத்துறோம், நன்றி செலுத்துறோம். உங்க சுகம் ஒவ்வொரு கூடாரத்துக்குள்ள இறங்கினதுக்காக நன்றி அப்பா. பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவான் என்ற வார்த்தையின்படி அப்பா, ஆவியானவர் நீங்க அப்பா, நிறைவான ஆவியானவர் ஒவ்வொரு வரு-, வரும்பொழுது குறைவுகள் எல்லாம் நீக்கி போட்டதுக்காய் நன்றி செலுத்துறப்பா. நீர் சுகத்தை கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி செலுத்துறோம். எல்லா துதி கனமுக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கர்த்தர் விடுதலை கொடுத்திருக்கிறார். பலவீனங்கள் எல்லாம் நம்மை விட்டு ஓடி போனது. கர்த்தர் நம்மளை பலமுள்ளவர்களாய் மாற்றினதுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார். ஆமென்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.